அமுக்குடா டேய்.
ஏய் வாத்தியாரே, மாடுன்னா இப்படி இருக்கணும் வாத்தியாரே.
ஆ. அமுக்க மாட்டேங்க நறுக்குனே.
அப்படி பிடிச்சி அடக்கணும் மாதிரி இருக்கணும்ல.
அடக்கிட்டியா?
ஆகா பிள்ளை அடி ஆளு அழகை பத்தியில.
அதியா?
தேத்தனி பிள்ளைய இப்படி போட்டீங்கன்னா என்னடா
ஆ.
வாத்தியாரே, இந்த மாதிரி பிள்ளைய போட்டீங்கன்னா மாசம் 48 நாள் நாடகம் ஆடுவேன்.
அப்புறம்? சரி. 48 நாளா?
ஆமா.
மாசம் 30 31 நாள் தானடா.
மாசம் 31 நாளா?
ஆ.
இல்ல, ஆத்தா ஆடவும் மையம் அடிக்கவும்.
சரி.
அடையா அப்படி இருக்கு.
ஆஹா.
யார் ஆத்தா யார் மையன்?
உங்க சித்தி தானே இது இல்லையா? குளிச்சுட்டு போறேன் படுறா அவன். இருக்கணும் பரவாயில்ல. ஆனா வாத்தியாரே, இந்த பிள்ளை பார்க்கும் பொழுது ஒருவேளை அதா இருக்குமோ, ஒருவேளை இதா இருக்குமோ, ஆமா, அது இதுமா இருக்குமோ?
ஆ. சரி. அதுனா அது இதுமா இருக்குமா? இருக்கலாம் பாரு.
என்ன விசாரிச்சு பார்ப்போம்.
ஆ.
ஹலோ பொம்பளை பிள்ளை.
நிம்மல்கே நம்மல்கே ஏமிலி
நிம்மதிக்கே
ஏமிலி ஏன் சொல்றது தாவளதி நீ திகதோனா.
ஐயா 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 ஐயோ, லூசு முண்டைய போட்டீங்களே.
அப்ப புல்தா சோசி மெகதே.
என்ன பேசுற?
அந்த ஓத்தலக்கு மெத சொத்து மாட்டே.
உக்காந்து
ஏமா புல்தா ஓதி தோத்தோ ஓய் உம் தே தேனு.
இப்பதான் தெரிஞ்சு போச்சு.
இல்லை, என்னடா ஆச்சு இந்த பிள்ளைக்கு?
இல்ல, ஊம முண்டையா போட்டிருக்கா கடைசியில போய். அது கிடையாதுமா.
அப்பா அம்மா கவத்தோன் மெசகிர்தே ஒண்ணுதா.
ஏப்பா, ஒருவேளை வடநாட்டு பிள்ளையா இருக்கு.
தமிழ் தெரியாத போலடா.
அப்பா அம்மா தௌதா செய்ய பார்த்தா.
தமிழ் தெரியாதான்.
அப்ப நோக்கத்துக்கு மேல
ஆமா ஆமா ஆமா.
ஏ பொரட்டா கொத்தோ மத்த ஊமித்தி கலசு அப்படிதா.
நோத்தா புருஷனை போய் கேளு. அடி சக்காலத்தி மேல ஒரு பொம்பளை ரவுடி முண்டை மாதிரி இருக்கிறியாடி, உனக்கு அறிவு இருக்காடி?
அச்சல் போதுனா?
சோறு தானே திங்கிற.
அச்சல் போத்தோ உச்சல் போத்தோ சாமி
சோறு பிய்ய திங்கிறாடி. அடி உன்னை தாண்டி, அடி உன்னை தாண்டி இழுச்சா சிரிக்கு. அடி உன்னை தாண்டி.
அப்புறம் வந்து ஒப்பே கொத்தா.
வாடி எங்கிட்டு முளந்துரு முளந்து.
ஒப்பே கொத்தா மத்த வந்து கபி தூ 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 நம்ம உம்தே கசே ஓ லவத்தே.
இல்லை, வந்தவுடனே ஜெயிச்சோன்னு எங்கிட்ட வருது இப்படி.
வேற ஒண்ணும் இல்ல.
அச்சல் போத்தோ மெத்திரியா.
இந்த பிள்ளை தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாதுல்ல.
ஆமா.
இப்ப தமிழ் பேச வைக்கவா?
சொல்லு பார்க்கலாம்.
இப்ப எப்படி தமிழ் பேச மாட்டேங்குது? ஏ, அங்கேயும்
அந்த பிள்ளை பாசையில பேசுறா.
என்னடி பேசுற?
ஏமா புஞ்சா உட்காருங்க பாருங்க.
ஏய் சிவகாமி, சொட்டை தெரிச்சு போக ஏய் ஏய் கடுப்பு.
அது உட்காரு. கடு புஞ்சாஜிங்கம்மா.
ஏய் என்ன அசிங்க அசிங்கமா பேசி.
இல்ல இல்ல, அந்த பிள்ளை பாசம் வேற.
அந்த பிள்ளை பாச வேற.
ஆ.
உங்களுக்கு தெரியுமா அந்த பாச?
இதா புஞ்சா மியா செக்க.
ஏய்
வாத்தா புஞ்சா.
உங்களுக்கு பெரிய புஞ்ச காட்டிலே தெரிஞ்சு ஆந்திருப்பா போலயா? அதே அப்படி இருக்கா? அது கேட்கலாமா? உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
ஒக்கா புஞ்சா.
ஏ, அந்த பிள்ளை பாசையில நீ பேசி பாடுறா.
சிவகாமி, உங்க உக்கா மோஜன்னா உனக்கு செவரொட்டி அந்து வாங்க உனக்கு.
கடு புஞ்சா மந்தம்.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
உத்தாலோஸ் மீடியா அம்ம ஊத்தி மே ஊமி கா செஞ்சு.
என்ன பேசுற? ஆப்புக்கு சொல்லி நீ பேசுற.
அப்ப ஓமியா.
என்னமே கேக்குது குர்ரா டேய்.
இங்கே பேசுக்க, நீங்க பேசுக்க, நொன்னோ கொச்சுக்க, உங்க சும்மா போச்சு போச்சு போச்சு.
ஆ, அப்படி பேசு.
அதான் அதான்.
அத்தை பேசு ஓசுவா.
அதான்.
ஆ.
அச்சோஸ்ல
அது வச்சு புச்சா ஆமா சுசி தாசு அசு.
ஆமா தேர்ச்சி தே ஆ
ஆனா இந்த மாதிரி ஊமை படத்தை இந்தியாவில் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கடா. பொம்பளை போடுங்கன்னா ஒரு பைத்தியக்காரச்சியை போட்டு விட்டு ஏன் அப்படி அந்த முனியாண்டி நீ பண்ற வேலை தான் போட்டேன்.
உனக்கு கும்பலையா ரேப்புக்குறானே தோத்தனுச்சுலையா ரேப்புக்குறானே தெம்மும்லையா
ரூம் இல்லை நாப்பளும் இல்ல எது எது வசம் பேசிக்கிட்டு.
ஏண்டா அறிவேட்ட பல இதெல்லாம் தேவையாடா உனக்கு?
ஏய்
இதெல்லாம் ஒரு பொழப்புல வந்துருக்கேன். இவனை கூட்டிட்டு வந்துக்காக பப்புன்னு யாரு நத்தகுளம் முனியாண்டி தானே?
அப்புறம் என்ன?
பப்புனை கூட்டிட்டு வந்துச்சுன்னா ஜங்ஷன்ல டீ விற்கிற ஆளை கூட்டிட்டு வந்துருப்பாரு போல இருக்கு.
டான்ஸை கூட வச்சு பொட்டுக்களை வைக்கிற கூட வந்திருக்க.
உன் சட்டை துணிமணியை பார்க்கல தெரியல, ரயில்வே ஜங்ஷன்ல டீ விற்கிற முகர கட்டானு.
எப்பாட்டு ஏய் என்ன தெரியல இருந்துரு போது டீ வித்தாவது ஒரு ஆம்பளை வந்து பொம்பளைய காப்பாற்ற வேண்டி நாங்க ஆம்பளை சிங்கம் தெரியுமா?
பாயா மலை.
அப்படி தட்டுறா.
கரெக்ட் தானே? நன்றி.
ஏ கருவாப்பேல ஒழுக்கமா எந்திரிச்சு படுத்துக்க.
கரெக்ட்னா கை தட்டலாம்.
இப்படி வேட்டி வீட்டிலாம் உருவிடுவேன். ஒழுக்கா சட்டி போட்டு போடுற.
பார்த்துப்பா.
ஏண்டா ஒரு பொம்பளை போல உட்காந்துக்க இப்படி பப்பரக்கான படுத்துட்டு கரெக்டு நுரட்டின்ற.
இப்படி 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 கொள்ள கையிலேயே களவாண்டு போய் வித்துருக்காவ பாத்துக்க.
ஏண்டா கருவாப்பேல எந்திரிச்சு உட்காரு. குழந்தை நேரம் பார்க்குறேன், இல்லைன்னா தூக்கி போட்டு அமைக்க முடியும் பார்த்துக்க.
என்ன ஆமா அமைக்கிட்டாலே அப்படி ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கமா?
நான் பாவடை போட்டு மூடி முடியும் பார்த்துக்க. ஒழுக்கமா உட்காந்துக்கிறேன். இல்லை இவன் ஒரு ஆளு, உன் கண்ணங்காரனா?
ஆமா இவ ஒரு ஆளு 5 ரூபா தாளு போமா தெரியும்.
அண்ணன் முகர இதை பாரு, அண்ணன் முகர இதை பாரு, 10 ரூபா முகம் அரைச்சி இதில் அப்பன மாதிரி.
ஆமா முகர பாருங்க கிழிஞ்சு போன மணிப்பரிசு மாதிரி.
போடா அங்கிட்டு, அட போடா பொட்டை பறிக்க நாயா வந்துட்டா.
போமா தெரியும். ஏ போயா பொட்ட வரைக்கியா ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா ஏ குடியார நாயா வந்துட்டா கிளுகிளுன்னு ஆட்டிக்கிட்டு.
ஏய் யார பார்த்துட்டு குடியாரன்ற?
உன்னை பத்தாண்டா சொல்றேன்,
குடியாரன் குடியாரன் சொன்ன உன் செவரொட்டி அந்துவாங்க இன்னைக்கு.
தூக்கு போட்டு செத்துருவியா?
என்ன மயத்துக்கு நான் சாகுறேன்?
சாவு
குடியாரன் சொல்லாத.
அப்படிதான் சொல்லுவேன்.
எங்களுக்குன்னு தமிழ் சுத்தமான பேர் இருக்கு, மது பிரியர்கள் அப்படி சொல்லி கூப்பிடுங்க.
என்ன பேரு? ஓ விளக்கமா இருக்கு, விளக்கமா இருக்க பேரு பட்டு குஞ்சம்மா.
ஏன் குடியாரன்ற? ஏன் குடியாரன்ற?
ஏன் ஏன் குடிக்கிற?
ஆம்பளை ஏன் குடிக்கிறான்? காரணம் நீதான், பொம்பளை தான்.
ஏன் என்ன காரணம்?
உன்னால நான் குடிக்கிறேன்.
என்ன காரணம்?
இப்ப ஒண்ணுமில்லமா, ஒரு விவசாயி இருக்கான் வச்சுக்கவே, நைட்டு பூரா வந்து தண்ணி பாய்ச்ச போவேன், உழுவாரு, வேலை பார்ப்பேன், கஷ்டப்படுவேன், மூடை சமைப்பேன்.
ஆ ஆ ஆ
இப்படி யாருக்காக பண்றியான்? என்னடி சிரிக்கிற? சக்காலத்து மேல ஒன்றை பேசிக்கிட்டு இருக்கேன்.
நைட்ல எல்லாம் தண்ணி பாய்ச்சுறானா?
அப்புறம் என்ன?
ஏன்டா தண்ணியை போட்டு படுத்து கிடக்குற, நீ எங்கடா தண்ணி பாய்ச்ச போற?
அதை நீ தண்ணியை போட்டு படுத்தவனையா பார்த்திருப்ப.
ஏய் நிறுத்துடா, நீ எங்கடா தண்ணி பாய்ச்ச போற?
ஏ நிப்பாட்டுமா. ஆ
தண்ணி பாய்ச்சதான் உன் லட்சணம் இப்படி வந்து மேடையில் வியா வியான்னு கத்துவியா?
ஆ எதுக்கு என்ன தண்ணி வச்சா இங்க வந்திருக்கேன்.
இல்லை வீட்டுல எல்லாம் இருந்திருப்ப. ஆ தண்ணி பாய்ச்சறதுக்கு வயக்காட்டில். அதான் வயக்காட்டில் தண்ணி வச்சிருப்ப. எங்கே அதுக்கு வந்து வாழ் வாழ்னு கத்துற மைக்கை பிடிச்சிக்கிட்டு?
அங்கேயும் பார்த்தேன் இங்கேயும் பார்த்தேனே.
நீ வாத்துற லட்சணம் தெரியல.
ஒரு விட வாய்ப்பு கொடுத்து பாரு.
ஏண்டி சூத்து வத்தி ஓ முகர கட்டையை பார்த்தா தெரியல, நீ தண்ணி பாய்ச்ச.
யாரு குண்டி வரத பொம்பளை குடும்பத்துக்காக இருக்காங்க.
ஏய் அதிகமாக பேசாத, அதிகமாக பேசுகிற ஆம்பளை கண்டா எனக்கு பிடிக்க பிடிக்காது.
ஏன்டா அதிகமா நீ பேசாத? அதிகமா பேசுற பொம்பளை கண்டாலும் சுத்தமா பிடிக்காது எனக்கு.
ஆ அடே அப்பா.
எனக்கு அப்படி இருக்கும். இங்க இருந்து காரியாவட்டிக்கு போய் 10 ரூபாய்க்கு ஒத்த பச்சை மிளகா வாங்கி அம்மியில வச்சு நெஞ்ச நச்சு அரைச்சி எடுத்து அதுல அப்புன மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ எனக்கு 1000 ரூபாய்க்கு மிளகா வாங்கி அரைச்சி வள்ளு வல்லுன்னு அரைச்சி இதில் அப்பன மாதிரி இருக்கு.
அதுல அப்பிக்க ஓ முகரைய பாரு, ஓ மூஞ்சிய பாரு.
ஓ முகர கலப்பட்ட பார்த்த, ஓ முகர கட்டை இதையும் பாரு, பப்புடு முகரைய பாரு. கூட்டிட்டு வந்தாரு நத்தகுளம் மாமே.
ஆமா, முனியாண்டி மாமியா கூட்டிட்டு வந்திருக்காரு பாரு.
டான்ஸுக்காரம்மா வாயை பாருங்க, கிழிஞ்சு ஒன்று மணிப்பரிசு மாதிரி.
இருந்துட்டு போது ஐயா ஒரு வாயை பாரு, என்னமோ விருதக்காரோட ஓலை காட்டம்.
அம்மாவோட மண்டையை பாருங்க, சூம்பி போட்ட பணம் கொட்டை மாதிரி.
ஐயா விட்டு மூக்க பாரு, ஆல்ரவுண்டோட இது ஆட்டம்.
அம்மாவோட காதை பாருங்க, இலசு மாதிரி.
மூத்திரம் கொடுக்குற கண்ணுக்குட்டியாட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க, புழு புழுன்னு.
அம்மாவோட வாயை பாருங்க, கழுதை இது மாதிரி.
ஐயா வாயை பாருங்க, பண்ணி பீதிங்கிற மாதிரி.
ஓடி எங்கிட்டு ரொம்ப அதிகமா பேசிக்கிருக்க.
ஏ பாடா, ரொம்ப அதிக போடி வாடின்னு பேசுனேன். ஆடா உன் பொட்டாட்டியா?
அம்மா அப்படித்தான் பேசுவேன்.
ஏன்டா என்னால குடிக்கிறேன்? ஏய் இல்லடா, எது நான் தெரியாம தான் இருக்கிறேன்.
ஆமா, பொண்டாடித்தேன் பொண்டாடித்தேன் இரு.
என்னால குடிக்கிறேன் இல்லை, என்னால எதுனா காரணத்தில் குடிக்கிறேன்?
ஆமா, அதுக்கு இப்ப கேக்குறியே.
விவசாயம் போய் இப்போ பார்க்குற, நீ வயக்காட்டில் போய் வேலை பார்க்குற, உனக்கு உடம்பு வலிக்குதா?
ஆமா ஆமா, இப்ப சரி இருமா, இப்ப கேக்குறிய.
ஐயா உனக்கு உடம்பு வலிக்குதுன்னு நீ குடிக்கிறிய, எங்களுக்கு உடம்பு வலிக்குதுன்னு நாங்கள் குடிச்சா என்ன ஆகும் குடும்பம்?
ஆமா, உடம்பு வலிக்கிறதுக்கு நீ என்ன மைத்த புடுங்குறேன்னு நான் கேட்கிறேன்.
ஏன் ஏன் நீ வேலை பார்க்கல?
நான் கேட்கிறேன் இருமா.
நீ
ஒரு ஆம்பளை இருக்கான், ஒரு கக்கூஸ் கழுவுறியான், சாக்கடை அள்ளுறியான், அந்த வீச்சத்தை பொறுத்துக்கிட்டியா அள்ளுறியான்? யாருக்காக அள்ளுறியான்? உன்னை கட்டின பாவத்துக்காக அள்ளுறியான்.
என்ன இதுக்கு கட்டுற?
அந்த வாடையில எத்தனை பேரு இருமா, எத்தனை பேரு சாக்கடையாலும் எத்தனை
என்ன என்ன இதுக்குடா கட்டுற? உன்னை யாருடா கட்ட சொன்னா? உன்னை யார் கட்ட சொன்னா? உன்னை நான் கட்ட சொன்னா? கட்டாம மூலையில போய் சாமியார்ட்ட உட்காரு. என்ன இதுக்கு உனக்கு பொம்பளை?
நான் கட்ட.
நீ என்னத்த நக்கி விட்டா உனக்கு பொம்பளை கேக்குது?
ஏய் நீ என்ன ஓடிக்கு தெரியும்.
பாடா மால, பொம்பளை வேணும் தெரியுதுல, அப்புறம் எல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
ஆமா ஆமா ஓசியா.
ஓசியில வருமா பொம்பளை கேக்குற? ஏண்டா வெற்றி புண்ணாக்கு, உன்னைய கட்டிட்டு நான் சோறு போடுறதுக்கு என்ன இதா வேணும் விதியா?
ஆமா
இல்லை என் தலையெழுத்தா?
ஆமா சோறு, ஆமா சோறு,
எங்க அப்பா அதுக்கா பெத்து விடுறாங்க உன்னைய கட்டிட்டு நான் சோறு போடுறதுக்கு?
சோறு ஓட்டாலும் இங்க பொங்கு அலைஞ்சுவாங்க.
பொண்டாட்டின்னு கட்டினா சோறு ஓக்கி போடணும், சம்பாதிச்சு போடணும், எல்லாமே தான் பண்ணும். குண்டிக்கு துணிமணி எடுத்தானே எல்லாமே பண்ணும்.
அதை காட்டு. ஆமா ஆமா, உனக்கு செய்யலாம், உனக்கு செய்யலாம், உனக்கு கட்டு வந்த பாவத்துக்கு உனக்கு செய்யலாம்.
அப்படிப்பட்ட ஆம்பளை தான் பொண்டாட்டி கட்டணும். உனக்கு
உனக்கு சோறு போடலாம், பிரியாணி ஆக்கி போடலாம், உனக்கு வந்து சட்டி எடுத்து கொடுக்கலாம், டவுசர் எடுத்து கொடுக்கலாம், எல்லா துணியும் வாங்கி தரலாம், உனக்கு செய்யலாம். நொப்பனுக்கு நோத்தாளுக்கும் தங்கத்துக்கு என்ன மயத்துக்கிட்டு செய்யணும்? எதுக்கு செய்யணும்? எனக்கு ஒன்னே கட்டணும்னா நான் நொப்பனை கட்டணும்னா? உனக்குன்னா உனக்கு தானே எடுத்து கொடுக்க முடியும்.
அடே அப்பா,
இவங்க சொல்றது தீபாவளி வந்துருச்சுன்னா ஏங்க எங்க அப்பாவுக்கு 2 சங்கு மார்க் லுங்கி எடுத்துக்குங்க. ஏன் உங்க நொப்பன் சங்கு மார்க் தான் கட்டுவானோ? ஏன் 100 ரூபா கையில எடுத்து கட்ட மாட்டானோ? நொப்பன் பெரிய செமீன்தாரு.
அடே அப்பா,
அதற்குள்ள எங்க அம்மா நான் பூனஞ்சல்னா அப்படி விரும்பி கட்டும். ஒரு 2500 ரூபாய் எடுத்துக்குங்க.
அரே ஐயா,
ஆமா, இதுல யாரு சொல்றா?
ஏ நிறுத்தியா?
நீ என்ன மாதிரி சொல்ற? நீ
எங்க ஆயப்பா வீட்டுல இருந்து 30 பணம் 40 பணம் நகை போட்டு வாங்கிட்டு வரையில உனக்கு அப்பா இழுத்துச்சா? ஏன் வெறும் மொட்டாட்டியை மட்டும் கொடுங்க, நான் வச்சு குடும்பத்தை நடத்த வேணானே.
30
ஏன் உனக்கு பிள்ளையும் பெத்து தண்டியில வளர்த்து உனக்கு சீர் வரிசை கொடுத்து உங்களோட நகை நட்டம் போடல அப்பா இழுத்துச்சு. எங்க அப்பனுக்கு ஒரு 150 ரூபாய் கையில வாங்கி கொடுக்கல, உனக்கு கசக்குதா கேக்குறேன்?
பேசு பேசு பேசிட்டியா?
எங்க ஆத்தாளுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்கல, உனக்கு கசக்குதா?
பேசிட்டியா? 30 நகை சீதனமா நாங்க வாங்குறோம்.
ஆமா, இதுல உனக்கு உங்க ஆத்தாக்காரி அம்புட்டு சீர்வரிசை கேட்கற, பிரிட்ஜு வாட்சி மிச்சு சோபா மெட்ட காத்துல, இதுல வண்டி கிண்டி குண்டி கிண்டி எல்லாம் கேட்கற அந்த குட்டி போன மூதவிக்கு.
ஆனா பேசு பேசு.
குண்டியா இருக்காது, குண்டி கேட்க வண்டி கேட்கற நீனு.
ஆ
இம்புட்டை கேட்குறியா? அப்பா இனிச்சுச்சா? எங்க ஆத்தா அப்பனுக்கு ஒரு 150 ரூபா கைலி, என் 300 ரூபாய்க்கு சேலை வாங்கி தர உனக்கு கசக்குதா கேட்குறேன்.
பேசி முடிச்சிட்டியா?
பேசுவையா?
சரி.
மருமைனா என்னையா?
ஏ பொருடி ஆ ஆ உங்க அண்ணன் உங்க அண்ணன் உங்க அண்ணன் என்ன சந்தைக்கு போயிருக்கானா?
மருமைனா என்னையா? மகனுக்கு சமானம், அடுத்த மகனுக்கு சமானம்.
உங்க அண்ணன் போயிருக்கானா?
எங்க அண்ணன் சண்டைக்கு போயிருக்கு.
வாங்கி தரேன். உங்க நொண்ணு நொண்ணு வாங்கி தரேன்.
வாங்கி தரு, வாங்கி தருவையா?
நொண்ணு போய் புடுங்குற வேலையா?
இல்ல
மருமகன் செய்யணுமா? மகன் என்ன புடுங்க போயிட்டாரா? நோய் அதை விடு.
மாயான் கிடக்குறாரியா?
இப்ப சொன்னிய 30 நகை வந்து சீதனமா போடுறான்.
நீ அப்படிப்பட்ட ஆம்பளைன்னா நகை நட்டு வாங்கியிருக்க கூடாது.
வரதட்சணை கேட்கிறேன்றிய. நான் மனசாட்சியோட எல்லாரும் நல்லா கேளுங்க. இப்ப 30 நகை வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து தாய் தப்பு வீட்டுல போட்டு விடுறாங்க. உண்மை வாஸ்தவம் இல்லைன்றல. அந்த 30 நகையை ஆம்பளை யாராச்சும் போடுறீங்களா? நல்லா கவனிச்சு பார்க்கணும். யாரு போடுறா? யாரு போடுறா? இந்த சக்காலத்து மகன் தான் போடுறா. இவளுக்கு தான் 30 நகை வாங்கி நீ தான் போடுற. சரி, ஏன் பிரிச்சு வாங்கி தராங்க? உடனே எங்க அப்பா சொல்லுவாரு, ஏன் மக ஏன்
ஏங்க நிறுத்துங்க. இப்போ போடுறாங்க எங்கள் வீட்டில் ஒரு 40 பவுன் நகை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி,
மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போடணும்?
மாப்பிள்ளைக்கு சரி சரி 5 பவுன் நகை வாங்குற இல்லைன்றல.
5 பவுன்னாச்சும் போடணும். அதான் நம்ம சம்பிரதாயம். என்ன எதுக்குடா 5 பவுன் நகை வாங்குற? நாங்கள் 30 பவுன் நகையை போட்டா 5 பவுன் நகையை என் பொண்டாட்டி வீட்டில் போட்டது குளு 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 குளுன்னு ஆட்டிட்டாலேறிய.
மறுநாள் இருடு இருடு இருடு,
4 நாள் நல்லா சொல்லிக்கும், 4ஆம் நாள் பார்த்தீங்கன்னா அடை வச்சு ஒயின் ஷாப் போயிடுவா மூதேவி.
அதுதான் கிடையாது. அதை வச்சு ஒயின் ஷாப் போக மாட்டான். இந்த நாளா வெளியில சொல்ற பொம்பளை ஆளு வெளியே சொல்றது, என் புருஷன் குடிச்சு புட்டியான், குடிச்சு அதை வித்து வித்து குடிச்சு புட்டியான்னு. காரணம் அது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த நாலாவது நாள் வந்து மறுவீடுன்னு சொல்லி வீட்டுக்கு மாமனார் வீட்டுக்கு மருமையனை விருந்து கூட்டி போவாங்கல்ல, விருந்து கூட்டி போவாங்கல்ல.
என்ன தாண்டா சொல்ற?
அப்படி மருமையனை மாமியார் வீட்டுக்கு விருந்து கூட்டி போகும்போது என்னென்னத்தையே பேசி மயக்கி அந்த மோதிரத்தையும் செயினையும் வாட்சியும் அங்கேயே கழட்டிடுவாங்க.
உனக்கு அனுபவம் பேசுறது போல இருக்கு.
அவங்க அப்பயா அத்தை வாங்கி வித்துப்புட்டு வெளியில கேட்டா அவன் குடிச்சுப்புட்டு வித்துப்புட்டியான், வயித்தை புடுங்கி புட்டியான். யாரு மைத்த புடுங்க, நீ தாண்டி விற்கிற.
ஏய் ரொம்ப அதிகமா பேசியிருக்க.
பேசுவேன், ஆம்பளை சப்போர்ட் பண்ணி பேசத்தான் செய்வேன். பேசி பாரு.
இல்ல நீ குடிக்கிறிய, நில்றா, நீ குடிக்கிறிய, ஒரு நல்ல சரக்கை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
சரி இருமா,
சரி போனா போது ஏதோ புருஷன் ஒரு நாள் கல்யாணம் ஆன சோறுல ஏதோ பார்ட்டி வைக்கிறேன்னு குடிக்கிறாருன்னு நினைச்சா அன்னைக்கு குடிக்க ஆரம்பிக்கிற வந்தியா பார்த்தீங்கன்னா புள்ள ஊட்டி பெத்து பேர மெத்தி வரையும் குடிக்கிறிய. நீ கிட்ட வரிய உன் வாயில என்ன நாத்த நாறுது. இதுல எப்படியா முத்தம் கொடுப்பாங்க, எப்படியா கட்டி பிடிச்சி பக்கத்துல படுப்பாங்க?
வாஸ்து வந்தேன்.
இல்ல ஒரு நல்ல சரக்கை வாங்கி அடிக்கிறதுல ஒரு 18 48 ஒரு எக்ஸோ ஒரு இசட்டு இல்லைன்னா 2000 பேர் இப்படி சரக்குகளை வாங்கி சாப்பிடுத.
இந்த கிரேண்டர் யாருக்கு வாங்கி தரா? நாங்க எங்களுக்கு வாங்கி தரா கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் மகன் வந்து கையில பிடிச்சி மாவாடிட்டா நான் கையூரா நோய் போகும் அப்படின்னு கிரைண்டர் வாங்கி தராங்க. எங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு. இந்த வண்டி வாங்கி தராங்க. வண்டி நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த வண்டி வாங்கி தராங்கல்ல, இந்த வண்டி வந்து நமக்கு வாங்கி தரலப்போ நல்லா கவனிச்சுக்கிறேன்.
ஏய் இங்க பாரு.
இந்த வண்டி இருமா சொல்லிக்கிறேன். இந்த வண்டி வந்து இவங்களுக்கு வாங்கி தராது. அந்த வண்டி ஓட்டுற டிரைவர் தான் நம்ம டிரைவர் வேலை தான் நமக்கு.
சரி அப்போ உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
அப்படி ஓட்டுவேன், சூப்பரா ஓட்டுவேன்.
நல்லா ஓட்டுவியா? சரி இதை மட்டும் நல்லா சூ பண்ணி எடுத்து இன்னைக்கு இதான் ஸ்டில்லு.
அண்ணே ஜூம் பண்ணி எடுங்க இதை மட்டும்.
அடுத்து 3வது யூடியூப் எடுக்கல உன் வீட்டில் உட்காந்துருப்பே பாரியா புள்ள குட்டியோட. திரும்பி அம்மால வண்டி ஓட்டியா?
இப்போ நான் வண்டி ஓட்டுறேன். இப்போ நான் ஸ்டாண்ட்ல வண்டி சாஞ்சு நிக்குது.
வண்டி சாஞ்சு நிற்கிது, ஏற்கனவே சாஞ்சு தான் நிற்கிது. திரும்ப மூதாவி இங்கிட்டு திரும்பிடியே முட்டா மா.
இப்ப அப்ப அந்த மைக்கு கிட்ட போ. சரி மாமா.
ரொம்ப ஒட்டாது, ஒரு மாதிரியா இருக்கு.
மாமா.
ஏமா?
சித்திர வருஷ பருப்பு வருது மாமா.
ஆமா.
எங்க அம்மா வீட்டுக்கு போவோமா?
போவோம்.
ஆமா மாமா, எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வராளுங்க மாமா. நம்ம மட்டும் என்ன மாமா?
போவோம்.
போவோமா?
இப்ப எதுல போகுது வண்டி?
வண்டி என்ன போகுது?
தோல்ல கை வச்சு 20ல போய்கிட்டு இருக்கு.
20ல போகுது.
அடுத்து என் வண்டி 20ல போய்கிட்டு இருக்கா?
மாமா.
ஏமா?
சித்திர வருஷ பருப்புக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க மாமா.
என்ன அப்புறா?
நம்ம சரவணா ஸ்டோர்ல ஒரு புடவை வாங்கினா இன்னொரு புடவை பிரியா மாமா.
ஆமா. யாருக்கு? உனக்கு நோத்தாளுக்குமா?
என்ன மாமா?
வாங்கிக்க வாங்கிக்க.
சரி மாமா.
இப்ப கை எங்க வச்சிருக்க?
இந்த இடுப்பு கிட்ட.
இப்ப வண்டி வந்து 60ல போய்கிட்டு இருக்கு.
மாமா.
ஏமா?
இப்ப புது வருஷத்துக்கு நகை கடையில சரவணா ஸ்டோர்ல ஆஃபர் போட்டிருக்காங்களா மாமா?
என்ன அப்புறமா?
ஒரு கிராம் பிரியா தராங்களா? காரு கொடுக்குறாங்களா மாமா?
உனக்கும் தங்கச்சிக்குமா?
உங்க ஆத்தாளுக்கும்.
ஆத்தாளுக்கா? இப்ப கை எங்க வச்சிருக்க?
இங்க வயித்துக்கிட்டா மாமா.
இப்ப வண்டி எதுல போய்க்கிட்டு தெரியுமா?
80ல போகுது மாமா.
80ல போகுது.
மாமா.
ஏமா?
மாமா, புது வருஷத்துக்கு படம் வந்திருக்கு மாமா.
என்ன படம் வந்திருக்கு?
விஜய் படம் வந்திருக்கு மாமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆமா மாமா.
இப்ப கை எங்க வச்சிருக்க? இப்ப வண்டி எதுல போகுது?
100ல போகுது.
அடுத்த 5 நிமிஷம் நான் 108ல போய்கிட்டு இருப்பேன். சக்காலத்து மேல கொள்றது பூரா இப்படி தாண்டி கொள்றீங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த இடத்துல ஆட்டக்கார பிள்ளை ஆடி பாடி இருக்கு.
ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா என்னமே இல்லை, என்ன அம்புட்டத்தோட இதாகி போச்சு.
என்ன செய்ய,
எல்லாம் உள்வாங்கி போயிருக்கும் போல இருக்கு உனக்கு.
எல்லாம் உன் நினப்பால உனக்கு உழைச்சு உழைச்சு நான் ஏறி நான் வந்து இலகி போறேன், நீ ஏறிக்கிட்டே போற.
நல்லா சுண்டு வரல தண்டியில தான் இருக்கு போல இருக்கு. நீ ஒரு நக்கா நக்குன போடமா. சரி ஆமா புடிங்க.
ஆமா.
ம்.
கையழகு பிஞ்சையிலே
கையால தான் இருக்குதா?
அதுக்குத்தான் இந்த இவ்வளவு பாடுமே ஆன்னு திரிகிறோம் நாங்க ஊரா.
சரி சரி.
கையழகு பிஞ்சையிலே கணக்கில்லாத தென்னை மரம்,
வெறி புஞ்சைய தூண்டாம ஒழுங்கா வந்துரு.
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மர தோப்புக்குள்ளே, தென்னை மர தோப்புக்குள்ளே
தென்னை மர தோப்புக்குள்ளே, தென்னை மர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப.
நான் புட்ட போறேன் கலப்பே.
நம்ம ஊரு
ராஜநத்த குளத்துல
நத்த குளத்தில இந்த பிள்ளைய வச்சு நான் ஓட்ட போறேன் என் பொழப்ப.
கையளவு பிஞ்சைக்குள்ளே கடலளவு இல்லத்திலே அப்படியே நான் புட்ட போறேன் கலப்பே, ஓட்ட போறேன் பொழப்பு.
டேய் இருடா, என்னடா அதுக்குள்ள? டேய் டேய் டேய், ஆம்பளை பேமெண்ட் என்னம்மா? அப்புறம் யார்கிட்ட வருவேன் அவன்கிட்ட?
அப்புறம் நான் பொம்பளை வராம நான்
என்னடா என்னடா இல்லை நல்லா இருக்கா?
இங்கே அடி, இங்கே அடி,
ஒழுக்கமா மேடை நல்ல பெரிய மேடையா போட்டுருக்காங்க.
இங்க நான் அடி வாங்குவேன்,
ஆ
ஏன் போட்டாரு?
வீட்டுல அவ என்கிட்ட வாங்குவா.
பரவாயில்ல பரவாயில்ல, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறீங்க இவ்வளோ.
உனக்கு எங்கே இருக்கும் கோழி குழம்புல விஷம் வச்சிருவேன். எப்படி?
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி புள்ள காட்டு ரோசா.
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ளே காட்டு ரோசா.
இது என்னடா ஆட்டம்? நாய் மூத்திர அடிக்கிற மாதிரி ஒரு ஆட்டம்.
அதுதான் ஒரு ஆட்டம்.
என்னாட்டம்
அது அது காலை புரட்டுற ஆட்டம்.
அப்படியா?
ஆமா, கூட்ட போறேன் கலப்ப.
நான் புட்ட போறேன் கலப்பு, ஓட்ட போறேன் முளப்பு.
கொல்ல போறேன். நான் இவ்வளவு நேரம் சும்மா அந்த வேகமா இப்படி இது பண்றேன்.
என்னம்மா
ஏத்த பிடிச்ச இப்பதான் பிடிக்க முடியும். அப்புறம் அதானே
என்னம்மா இப்ப?
ஓ ஒழுக்கமா இருந்துக்க.
Ready ready.
ஆமா, இவன் உழவு கரல் திரியிறேன் போல இருக்குமா.
அதான் கொஞ்சம் அதான் புட்ட போறேன் கலப்பு, ஓட்ட போறேன் முளப்பு. நல்லா அப்புறம் என்ன?
இது
வாத்தியார வாத்தியார், இந்த புள்ள வந்து கல்லாட்ட ஆடுற உள்ள ஒட்டி ஆடாம தனித்தனி ஆடுற உள்ள வாத்தியார்.
ஏய் ஆடுமா, சும்மா ஆடுமா, ஓட்டி ஆடுமா.
வேற கடுப்புஞ்சா துண்ணா அப்புறம் வெறி புஞ்சாயிருவேன். ஓடாம
அப்புறம் வெட்டு புஞ்சாக்குவாங்க பாத்துக்க. அப்புறம் ஆனா ரெண்டு ஓடு போட்டாலும் தனித்தனியா போட்டு போயிடுவாங்க.
ஆ ஓடியா.
நல்லா இருக்கு,
ஏன் நல்லா இருக்கு பங்களையோ
நல்லா இருக்கு, எந்த புள்ள நல்லா இருக்கு.
பச்சை பார்வை தீராதடி மச்சான் நெஞ்சே மாறாதடி. ஓடு
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு இந்த கத்தரிக்கா.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
இப்படியா பண்ண நம்மளுக்கு தேவர் என்ன சிங்கம் பசமண்ண முத்த ராமலிங்கம்.
ம்
தேவர் என்ன சிங்கம் பசமண்ண முத்து ராமலிங்கம். தென்னக நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம். அவர் தெய்வம் அந்த தங்கம் தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம்.
அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காடப்பூராருண்டின்னு கேரடி.
அடி மானே உன்னைத்தானே என்னை நானே வாடுறேன். அடி மானே உன்னைத்தானே என்னை நானே வாடுறேன். நீ ராபா தண்ணி போட்டுக்கிட்டே நானே ஏங்குறேன். நீ ஆத்தே ஆத்தே.
சரி, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. காலதாமதம் காரியத்து கேட்டுருக்காங்க.
ஆமா.
ஆகையினால ஏன்னா நம்ம வரும்போது கொஞ்சம் லேட்டாகி போச்சு, காரணம் நாங்கள் கிடையாது.
ஆ
நான் கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் வண்டியில் சங்கத்தில் வண்டி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட வந்து நம்ம பாண்டிவேலி சங்கத்துலேருந்து மண்டையில வர்றது வரைக்கும் கிட்டத்தட்ட 8, 8:15 8:15 ஆகி போச்சு. ஆமாம், என்ன செய்ய டிராஃபிக்.
ஆத்தடி ஆத்து. என்ன காரணம் அப்படின்னா மோடி ஐயா வந்திருந்தாங்க
மோடி
இல்லை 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 இல்லை
ஏர்போர்ட்
ஐயா அமித்ஷா வந்தார்.
இல்லை.
அமித்ஷா இருக்கணும், பரவாயில்ல.
மிஸ்ஸாவா வந்திருந்தாங்க.
அதனால
அதனால் கும்பலாக இருந்துச்சு. அதனால் தயவுசெய்து நம்ம ஊர் மக்கள்லாம் மன்னிக்கணும். எங்களால் காலதாமதம் இல்லை. அதனால் கூட்டத்தில் எல்லாருமே இருந்தனால காமதாமதம். சரி, காதல் பண்ணுறீங்களா நீங்கள்? இல்லை நாமட்டா பண்ணுங்க.
இல்லை நான் பண்ணுறேன், அப்புறம் நீ பண்ணு.
பண்ணுப்பா.
அந்த மாமரத்து குயிலுன்ற மாதிரி மாமரத்து குயிலு
மாமரத்து குயிலு
பூ மஞ்ச வரும் மயிலு, மாமரத்து குயிலு பூ மஞ்ச வரும் மயிலு, பார்க்காம போகாதடி ஓ வீராப்பு ஆகாதடி.
ஏ
அடி நேத்து கொடுத்த முத்தம்
ஏ
ஏன் நெஞ்சு எனக்கு நேத்தோ, ஏன் நெஞ்சு எனக்கு நேத்தோ
நெஞ்சில் இனுக்கி, அடி நேத்து கொடுத்த முத்தம்,
ஏ ஒண்ணு ஒண்ணு
அடி ஒன்னே ஒண்ணு கண்ணே.
தந்து விடமா.
ஹே மாமரத்து குயிலு பூ மஞ்ச வரும் பார்க்காம
அடி மாமரத்து குயில் பூ மஞ்சள் இடும் மயிலு பார்க்காம போகாதையா.
ஏ ஓ வீராப்பு ஆகாதடி.
மை பூசும் கண்ணுக்குள்ள பொய் பூசும் சின்ன புல் மாறாப்பு காத்தோட
மாறாப்பு என்னோட வீசோ
கல்யாண சட்டமிட்டு கண்ணாலே வட்டமிட்டு கண்ணா உன் தோல் சேர தேடும் முந்தானை பந்தலிட்டு நான்
நான் ஏங்கவா
ஏ 300 முத்தமிட்டு நான்
நான் ஏங்க.
ஏ முந்தானை பந்தளித்து ஏ 300 முத்தங்களை
நான் ஏங்கவா 300 முத்தமிட்டு நான் தன்
அள்ளிக்கொள்ள நீயாச்சே,
நானாச்சுமா
அங்கும் இங்கும் மோகத்தில் தீயாச்சு, அம்மாடி சொல்லெல்லாம் தேனாச்சுமா.
நாச்சு
ஏ மாமரத்து குயிலு மஞ்சமீடு மயிலு பார்க்காம போகாதடி, ஓ வீராப்பு ஆகாதடி.
ஏ மானென்ன மானும் இல்ல மீன் என்ன மீனும் ராசாத்தி
மீன் என்ன மீன் ராசாத்தி கண்ணென்ன கண்ணோ,
ஏ மானுன்னா மானு இள மீனுன்னா மீள உம்போல்
ராசாத்தி கண்ணென்ன கண்ணோ,
ஏ நீ போகும் பாதை எல்லாம் என் பாதைதான்,
அட நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான்,
ஏ நீ பார்க்கும் பார்வை எல்லாம் என்
என் பாதைதான் போகும் பாதையெல்லாம்.
பாதையெல்லாம் என் பாதைதான்.
கத்தி சத்தம் நான் தேடும் சங்கீதம்
தொட்டு கொள் நாள் இங்கு சந்தோஷந்தான்.
சந்தோஷம் சங்கீதம் நாம் பாடலாம்.
மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு மே போகாதடி, ஓ வீராப்பு ஆகாதடி.
பூ மஞ்ச வரும் மயிலு அடி நேத்து கொடுத்த முத்தம்,
என் நெஞ்சில் எனக்கு நெத்தம், என் நெஞ்சில் எனக்கு நெத்தம்
அடி நேத்து கொடுத்த முத்தம், அடி ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே இன்னும் கூடமா.
தந்து விடுமா.
ஏ லால லா லா லா.
தனா தனனா தன தன்னா நன்னா தனனா தானானா நானா நானா தனதானா தானா தனனா தனனா தனனா.
ஏ
என் காதுல எப்படி தெரியுமா இருக்கு?
சொல்லுவாங்க.
ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களி உன்னை இன்றதை நடுக்கவா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களே உன்னை இன்றதை நடுக்கவா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, சுட்டு விரல் சூடுபட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மாநிலனை போல என்றும் காதல் என்றும் ஆய்வதில்லை.
ஆகாயம்
மனம் சேர்ந்திருக்க காசு பணம் தேவையில்லை. பேசுகின்ற பேதமெல்லாம் காதல் என்று பார்ப்பதில்லை. வாழலாம் இனி கூடவா, வாழலாம் இனி கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனமும் வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் பேரு எல்லாம் உன்னை அன்றி வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடமும் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் தேவையில்லை. பேசுகின்ற பேதமெல்லாம் காதல் என்று பார்ப்பதில். வாழலாம் என கூடவா, வாழலாம் என கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் பூ ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிங்கவா, சின்ன சின்ன கண்ணங்களே உன்னை இந்த தேனெடுக்கவா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
கொஞ்சம் தள்ளி.